நகைகளும் விக்கிரம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிடுறாங்க இந்த ராமர் சிலையை வந்து இவர் தொட்டு கொடுப்பதா இதை நாங்கள் பார்ப்பதா ராஜீவ் காந்தி அவர்கள் அதை எடுத்து அங்கே போ அதை ஓப்பன் பண்ணி விடுகின்ற செயலை காந்தி காங்கிரஸில் ராஜீவ் காந்தி அவர்கள் செஞ்சு கிடைக்கிறது வந்து பண்ணால் தாமரை கிடைக்குது சில தூண்கள் கிடைக்குது ராமனா இருந்தான்னா ரஹிமா இருந்தான்னா சிலை நிறுவுதல் என்பதை இன்று நாளை அதாவது செய்ய போகிறார் இது பாபர் காலத்தில் இந்த இடம் வந்து இடிக்கப்பட்டது அதாவது ராமர் கோயில் இருந்து இடிக்கப்பட்டது உச்ச நீதிமன்றத்தில் தீர்வு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுக்கப்பட்டிருக்கு மாட்டுத் சாப்பிட வேண்டாம் இந்துக்கள் வழிபடுகின்ற வழித்தலங்களை வந்து நாசப்படுத்த வேண்டாம் நமது நேயர்களுக்கு வணக்கம் இந்தியா ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி செல்கின்றது என்றால் மிகையாகாது இன்றைய காலகட்டத்தில் நமது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்த வண்ணமாக இருக்கிறார்கள் அதன் மூலமாக தமிழகம் வந்து உலக கவனத்தை ஈர்த்துள்ளது இன்று அவர் ராமேஸ்வரத்தை விட்டு டெல்லிக்கு புறப்பட்டு விட்டார் இன்றைய நிலைமையில் என்ன முக்கியமான இஷ்யூ அப்படின்னா இந்த சாதி மத இன மொழி அடிப்படையில் பல்வேறு பிரச்சனைகள் இந்தியாவில் மட்டுமல்ல தமிழர்கள் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருந்து வருது நான் படிக்கும் பொழுது ராம் கோ மாலிக் ஜானே அப்படின்னு கபீர்தாஸ் சொன்னதை சொல்லுவாங்க இந்திய கிளாஸில் ராமனாக இருந்தான்ன ரஹிமா இருந்தானே ஒன்றுதான் அப்படியே ராம் கோ மாலிக் ஜானே அவர்கள் நமக்கு தலைவர்கள் இறைவன் தான் அப்படி என்ற ஒரு போக்கில் சொல்வார்கள் இன்று என்ன அப்படி என்று சொன்னால் முக்கியமானது நாளைக்கு அயோத்தியில் ராமர் கோயிலில் ராமா லல்லா அப்படி என்ற சிலை வந்து நிறுவுறார் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்கிரேஷன் கும்பாபிஷேகம் என்ற வார்த்தையை தவிர்த்து விட்டார்கள் அதற்கு காரணம் என்ன அப்படி என்று சொன்னால் கும்பாபிஷேகம் என்றால் ஆகம சாஸ்திரப்படி இருக்க வேண்டும் பல்வேறு பிரச்சனைகள் வருது அது சடங்குகள் சம்பிரதாயத்தை பற்றி வருது வேதங்கள் வருது உபனிஷத்தம் வருது சாஸ்திரம் வருது அப்படின்னு போகும்போது அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூலஸ்தானத்திலிருந்து கருவறையிலிருந்து சிலை எடுத்து கொடுக்குற அதை வாங்கி பிறகு மந்திரம் ஓதப்பட்டு நிறுவப்படுகிறது இந்த நிகழ்ச்சியை தான் அதாவது ஐடல் இன்ஸ்டலேஷன் சிலை நிறுவுதல் என்பதை இன்று நாளை அதாவது செய்ய போகிறார்கள் இப்போ என்னன்னா இது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இது நிறுவப்படுகிறது இது மாபெரும் சாதனை என்று இந்துக்களால் கொண்டாடப்படுகிறது அதற்காக அவர் டெல்லிக்கு சென்னைக்கு வந்து அது கேலோ அதாவது இந்திய விளையாட்டு போட்டி தொடங்கி வைத்து விட்டு பிறகு ஸ்ரீரங்கத்துக்கு போய் அங்கு வந்து ராமருடைய குலதெய்வம் ரங்கநாதர் திருவரங்கத்துக்கு செய்திட்டு பிறகு அவருடைய தோஷத்தை ராமணனை கொலை செய்தனுடைய பாவத்தை போக்குவதற்காக அங்கு ராமேஸ்வரத்தில் சென்று வணங்குவதற்கு வணங்கினார் ராமர் அப்படி என்று அதையும் வணங்கி விட்டு அங்கு நேற்று இரவு தங்கிவிட்டு இன்று புறப்பட்டு விட்டார் இது வந்து என்ன வரலாற்று நிகழ்ச்சி அப்படி என்று சொன்னால் இது பாபர் காலத்தில் இந்த இடம் வந்து இடிக்கப்பட்டது அதாவது ராமர் கோயில் வந்து இடிக்கப்பட்டது என்பது சொல்லப்படுகிறது ஆனால் அதற்கு ஆதாரம் இல்லை அதை பத்தி எல்லாம் நிறைவாக பேசி விவாதம் அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் இருந்து பிறகு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுக்கப்பட்டு விட்டது அது முடிஞ்ச பிறகு என்ன அப்படி என்று சொன்னால் அந்த நிலத்தை ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தை அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்து விட்டார்கள் அது இந்து ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்து விட்டார்கள் அவர்கள் கோயில் கட்டி இப்பொழுது முடிந்து விட்டது இப்போ வந்து அந்த கோவில் வந்து திறக்கிற நாளைக்கு வந்து திறக்கப்படுகிறது இப்போ என்ன வந்தது அப்படின்னா இதுல ஒரு நான்கு சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் இவர் சிலையை அந்த ராம் லல்லா அந்த குழந்த விடுதல் கிருஷ்ண வடிவம் முருகன் இருப்பது போல இந்த ராமர் சிலையை வந்து இவர் தொட்டு கொடுப்பதா இதை நாங்கள் பார்ப்பதா அப்படி அப்படின்னு சொல்லிவிட்டார்கள் இப்படி சொல்லும் பொழுதுதான் என்னுடைய கருத்து என்னன்னால் இவர் நரேந்திர மோடி அவர்கள் அதை செய்யலாம் அப்படி என்பதுதான் ஆகும் என்பதே இங்கு வராது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திடீர் என்று யாருக்கும் தெரியாமல் இந்த பாபர் மசூதி என்பவர் உள்ளில் வைத்து விட்டார்கள் அந்த சிலை இங்கே வைத்து விட்ட பிறகு அது ஒன்று அந்த காலத்துல கோவிந்த மந்த் என்பவர் வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார் பிறகு அங்கே நையார் என்ற அதிகாரியெல்லாம் சொல்லி பார்த்தா அப்புறம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டுறார்கள் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ராஜீவ் காந்தி அவர்கள் அதை எடுத்து அங்கே அதை ஓப்பன் பண்ணி விடுகின்ற செயலை காந்தி காங்கிரஸில் காந்தி அவர்கள் செஞ்சுவிட்டார் பிரைம் மினிஸ்டர்னு பிறகு பெரிய பிரச்சனையாக ஆகி அது ராம ஜமாஸ்தனம் அதாவது ராமர் பிறந்த இடம் என்று வாதிடப்பட்டது கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்ச நீதிமன்றம் இஸ்லாமியரில் ஒரு பிரிவு ஷியா பிரிவினர் அவர்கள் கோயில் கட்டி கொள்ளட்டும் ராமர் கோயில் கட்டி கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டார்கள் பிறகு சமாதான முறையில அவங்களுக்கு தனியாக இப்போ இருக்கின்ற அந்த அயோத்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலிருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு அந்தாங்க ஐந்து ஏக்கர் கொடுத்து விட்டார்கள் அவர்கள் வந்து டெண்டர் விட்டு தாஜ்மஹாலை விட மிக பிரம்மாண்டமானதாக கட்ட போகிறோம் என்று இப்பொழுது இந்த அயோத்தியில் கட்டப்பட்ட இது இருக்க இதனுடைய இது வந்து மிக சிறப்பாக பல்வேறு விஷயத்துல சொல்கிறாங்க எப்படின்னா இதில் வந்து இரும்பு இல்லாமல் நாங்கள் கட்டுகின்றோம் இது மிக மிக உயர்ந்த ஒரு கட்டடக்கலை அப்படி என்று சொல்லி இப்பொழுது அதை வந்து இவர் திறக்கக்கூடாது கூடாது என்று அந்த சிலையை தொடக்கூடாது என்று அந்த சிலையை நிறுவக்கூடாது என்ற ஒரு வாதம் நடக்கிறது ஆனால் இங்கு வந்து எப்படி பார்த்தோம் என்று சொன்னால் ராமாயணம் எல்லாம் வந்ததுன்னா கிபி ரெண்டாம் நூற்றாண்டுல தான் வருது வால்மீகி ராமாயணம் அப்படி என்பது வந்து புத்த ஜாதகதையில இருந்தா எழுதப்பட்டது ஆனால் அவரை ஒரு கடவுள் என்ற நிலைக்கு எல்லாரும் கொண்டு வந்து விட்டார்கள் ஆனால் வரலாற்று ரீதியில் பாத்தீங்கன்னா வடநாட்டில் இது வந்து ராமரை வந்து கடவுளாக கொண்டாடப்படவில்லை கும்பிடப்படவில்லை இதெல்லாம் ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வருவதாக நாம் பார்ப்போம் இது ஒரு வேதி கடவுளும் அல்ல ஆனால் இங்கு வேதத்தில் சொல்லப்பட்ட கடவுள் எதையுமே இன்று கடவுளாக வைத்துக் கொள்ளவில்லை இப்பொழுது பார்த்தால் இந்த அயோத்திய பற்றியான கான்ட்ரவர்சி முடிஞ்சிடுச்சு ஆனால் வரலாற்று ரீதியில பார்த்தோம் அப்படி சொன்னா அந்த இடத்த அகழ்வாராய்ச்சி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டுல கன்னிகாம் அப்படின்னு ஆறு தொல்புல அறிஞர் ஒரு ஆங்கிலேயர் அவர் ஒரு லெப்டினன்ட் கேர்னல் அவர் அவர் வந்து திறந்து பாக்குற விட்டு பார்த்தா அதில் கிடைக்கிறது வந்து பண்ணால் தாமரை கிடைக்குது சில தூண்கள் கிடைக்குது இதெல்லாம் வந்து புத்த விகாரகைக்கு உள்ளது இப்போது திரிசூலம் கிடைத்தால் அது சிவனுக்கு உள்ளது தாமரை கிடைத்தால் அது பௌத்த கோயில்கள் உள்ளது என்று சொல்வார்கள் இந்து உள்ள எந்த விதமான ஆர்டிஃபிளைட்ஸும் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை இதில் மட்டும் இல்லை அவர் எடுத்த எவிடன்ஸை பற்றி ஒரு கவரில் போட்டு அலகாபாத்தை ஹைகோர்ட்டில் கொடுத்தாரு அதை திறந்து பார்க்கவில்லை இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பாபர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் பாணிப்படில் சண்டை போட்டு இஸ்லாம் உடைய கொலை செய்து விட்டு டெல்லியை பிடித்து விட்டார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா டெல்லிங்கிறது டெல்கிஷ் இது வந்து எதுன்னா பர்ஷியன் வேர்டு இதுக்கு என்ன அர்த்தம்னா டெல்லியை ஒரு மன்னன் கைப்பற்றினால் இந்துஸ்தானத்துக்கு அவன் ஏக சக்கரவர்த்தியாக கிங் ஆஃப் கிங் ஆயிவிடுவான் என்று பொருள் டெல்கிஷ் அப்படின்னு அதனுடைய சுருக்கம் வந்து டெல்லின்னு ஆயிடுச்சு அதே போல பாபர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பகதூர் ஷா செகண்டே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழுல சிப்பாய்க்கிழங்கம் வர்ற வரையிலும் அந்த மொகல் பீரியடு வருகிறது பாபர் காலத்திலேயே துளசிதாஸ் இருந்திருக்கார் அவர் இருந்ததுன்னா ராமச்சரிதா மானஸ் அப்படின்னு குருநானக் இருந்திருக்கிறார் அப்போ ஒரு பக்தி மூமெண்ட்டு பக்தி மறுமலர்ச்சி தோன்றுகிறது சைதன்யா இருந்திருக்கிறாரு அதே மாதிரி வந்து குருநானக்கு ஆதி கிரந்தம் எழுதியிருக்கிறாரு ஆனால் இங்கே பாபரை பற்றி சொல்லும்போது குருநானக்கு சொல்கிறாரு மரண தூதன் அப்படி என்று ஏன்னா அவர் இருந்த காலம் நான்கே ஆண்டு காலம்தான் இப்பொழுது அதில் வந்து துளசிதாசரோ மற்றவர்களோ எழுதும்போது இவர் இது மாதிரி ஒரு இந்து கோயில் ராமர் கோயில் இருந்தது இடித்தார் என்பது சொல்லப்படவில்லை எதற்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா பாபருக்காக கால் வாங்கிறதுக்காகலாம் பேசலை ஏனுக்கு என்ன ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொன்னுல வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் உள்ள சீதங்கு மடத்த கோயில சாரதா கோயிலுக்குள்ள சிவாஜினுடைய வழி தோன்ற வந்து மராத்தா மன்னர்கள் இடித்து கோயிலை தரமட்டமாக்கி அதில் உள்ள நகைகளும் விகரை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிடுறாங்க அப்போ வந்து என்னன்னா அவன் இந்து மன்னன் தான் இடித்தது இந்து தான் அப்போ வந்து என்னன்னா இப்போ நம்ம பார்க்கணும் அதை வந்து திப்பு சுல்தான் வந்து நகை கொடுத்து கட்டணம்லாம் கொடுத்து செய்தான் ஸ்ரீரங்கம் கோயிலு கூட இப்போ நரேந்திர மோடி போனார் அவருக்கு யானையெல்லாம் திப்பு சுல்தான் கொடுத்துருக்குறான் ஏகப்பட்ட தானங்கள்லாம் கொடுத்துருக்கான் அதே மாதிரி பாபரும் பார்த்திங்கன்னா அந்த அயோத்தியா பகுதியில் உள்ள இந்து ட்ரஸ்ட் அறக்கட்டளைகள் எல்லாம் உதவி செய்திருக்கிறார் அப்போ வந்து ஒரு ராஜா போயே வென்றார் அப்படி என்றால் அங்கு உள்ள இதெல்லாம் அழிப்பது கொலை செய்வது கொள்ளையடிப்பது என்பது உலகம் முழுவதும் உள்ளது தான் அது அலெக்சாண்டர் கிரேட்டு வந்தாலும் சரி நெப்போலியன் போனாலும் சரி இது உலகத்தில் ராஜாக்களுடைய முக்கிய நடவடிக்கை கொள்ளையடிப்பது கொலை செய்வது கற்பழிப்பது அடிமைகளை திரட்டி வருவது இப்போ கூட நம்ம சொன்னோம் சூத்ராங்கிற வேர்டுங்கிறது கூட அது ஒரு ஜெர்மானிக்கு அது வந்து போர்த்துகீஸ் ஸ்பானிஷு அது சூத்ராங்கிற மீனிங் ஒன்றும் இல்லை வென்ற பிறகு தோற்றவர்களை அடிமையாக்குவது அவருக்குள்ளதான் சூத்ரா இது ரிக்வேதில் கூட கிடையாது அப்போ இங்கே வந்து என்ன பார்க்கணும்னா பாபர் நான்கு ஆண்டுகள் இருந்தார் அந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி இதை இடித்ததாக சொல்லப்படுகிறது ஆனால் அந்த குல்பென் அப்படின்னு அவருடைய மகளும் உமாயனும் ஆக்ராவில் இருந்தார்கள் அப்போ வந்து என்னென்னா ஹுமாயூன் நாமா பாபர் நாமாவிலையும் எழுதலை அவர் இடித்ததா அதே மாதிரி பாபருடைய மகள் குல்பன் அவங்க வந்து என்ன பண்றாங்க குல்பன் பேகம் வந்து ஹுமாயின் நாமான்னு எழுதுறாங்க அதுலயும் இது எழுதலை அப்ப ஆக்ராவுல அவங்க ஒரு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் போல தங்கி இருக்கிறாங்க அதனால அதை இடிக்கவில்லை அது மட்டுமல்ல குமாயுனுக்கு எழுதியே அவர் எதனை கைப்பிரதி இன்னமும் டெல்லியில் உள்ள அந்த இதில் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸிபிஷனில் இருக்குது என்னன்னு எழுதியிருக்காரு மாட்டுக்கறியை சாப்பிட வேண்டாம் இந்துக்கள் வழிபடுகின்ற வழித்தலங்களை வந்து நாசப்படுத்த வேண்டாம் என்று பாபர் எழுதியது இருக்கு மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது முடித்த பிறகு இப்போ ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி விஸ்வத்து பரிச்சத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான சொல்றாங்க அடுத்தது இதில் வந்து காசியில போய் நம்ம பண்ண போறோம் அடுத்தது மதுராளவன் காசியில நடந்த நிகழ்ச்சியில் கூட நீங்கள் அவுரங்கசீப் காலத்தில் நடந்தது அவுரங்கசீப் காலத்துல நடந்ததில் என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க ரஜபுத்திரர்கள் வச்சிருந்தார்கள் அவர் காசி கோயிலுக்கு போகும்போது விஸ்வநாதர் கோயிலுக்கு போகும்போது என்னன்னா பெண்களை இந்த வீரர்களுடைய பழ வீரர்களுடைய பெண்களை அவங்க கேலி செய்து விடுறார்கள் அங்கு உள்ள கோயிலும் அப்பொழுது போய் காம்பவுண்டெல்லாம் இடிச்சு இடிச்சு தும்சம் பண்ணி விடுகிறார்கள் அவுரங்கசீப்பு படையில உள்ள இந்து வீரர்கள் ரஜபூத்தர்கள் செய்து கொடுக்கிறார்கள் இது தெரிஞ்ச பிறகு அவரங்கசீப்பு அதை கட்டித்தர சொல்லி உத்தரவு போட்டது இப்பவும் டெல்லியில் இருக்கு ஆமண காப்பகத்தில் இருக்கு என்பதை நாம் மறந்துடக்கூடாது அப்ப எப்படின்னா இட்ஸ் ஆக்ட் ஆஃப் தி வின்னர்ஸ் விக்டர்ஸ் அப்போ ராஜா வென்றால் இது செய்வான் என்பதை தவிர ஏன் இதை சொல்ல வேண்டி இருக்கென்றால் நான் சொன்னேன்ல த கபீர் தா சொன்னார் ராம் ரஹீம் கோ மாலிக் ஜானேன்னு ராமானந்தா இருந்தால் ரஹீமா இருந்தாலும் சரி அது ஜானா இருந்தாலும் சரி பீட்ராக இருந்தாலும் சரி நாம் என்ன நினைக்கணும் அப்படின்னா இது மதத்தினுடைய அடிப்படையில் நடந்ததல்ல இது பொலிட்டிக்கல் கேம் அதுதான் இப்போவும் நம்ம பார்க்குறோம் இப்போவும் வந்து மசூதி இருந்த இடத்தை அதை வந்து இடித்து விட்டு கோயில் கட்டதை நாங்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்கள் மாநாடுன்னு சொல்லி சேலத்தில் உதயணி நடத்தும் போது அவர் சனாதானத்தை ஒழிப்போம் அப்படி என்று சொன்னவர் இன்று வேறு மாதிரி பேசுகிறார் என்னென்னா ராமர் கோயிலுக்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை என்று சொல்வதை கூட ஒரு வேறு விதமாக அவர் படிந்து வெந்து விட்டதாக அப்படி என்று சொல்கிறார் அப்படி சொல்ல முடியாது அவர் அழைப்புக்கு இணங்கி பிரதம மந்திரியும் வந்திருக்கிறாரு அந்த கேலோ இந்திய விளையாட்டு போட்டியில் தொடங்கி வச்சிருக்கிறார் இது அரசியலை பரஸ்பரமாக மத்திய மாநில உறவுகளை மேம்படுத்துவதற்கு செய்யப்படுகின்றது ஆக இங்கு என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொன்னால் இப்பொழுது கோவில் கட்டுவதை யாரும் எதிர்க்கவில்லை ராமனுக்கு கோயில் கட்டுவது வந்து எல்லாருமே வரவேற்கின்றார்கள் ஆனால் இங்கு ஒரு மசூதியை எடுத்து அந்த இடத்தில் கட்ட வேண்டுமா என்ற ஒரு கேள்விதான் இது மதத்திற்கிடையே ஒரு வெறுப்புணர்ச்சி தூண்டி கட்ட வேண்டுமா என்பதற்கு தான் எதிர்க்கப்பட்டதை தவிர ராம்க்கு அல்லது ரவி மசூதி கட்டுவதையோ நாம் ஏற்படவில்லை அது மட்டுமல்ல நான் சொன்ன போல ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் நாம் ரிசல்ட் படி அங்கு வந்து இருந்தது புத்த விகாரை இப்ப புத்த விகாரையை பத்தி நான் சொல்லும்போது ஒன்னே ஒன்று என்ன சொல்லணும் அப்படின்னா அது புத்த விகாரை தான் பாகியான் காலத்துல அது வந்து உண்மையிலேயே அது வந்து புத்த சென்டராக இருந்திருக்கு பிறகு எல்லாம் வரும்போது அது விசாகான்னு பேர் வந்திருக்கு அதுதான் பிற்காலத்துல வந்து அயோத்தின்னு வந்திருக்கு அயோத்திங்கிற பேருக்கு முன்னாடி வந்து அது வந்து இவருங்க வந்து புத்தருடைய சென்டர் தான் அது அப்ப விக்ரமாதித்தன் தான் வந்து விஷ்ணு குப்தன் தான் என்ன நினைக்கிறான்னா அதை பேரை மாத்திரம் என்ன மாத்திரம் நானும் ராமனும் ஒரே சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள் எனவே அவரை போன்றே நானும் இருக்க வேண்டும் என்னுடைய ஆளுகைக்கு உள்ளப்பட்ட இந்த இடத்த நான் மாற்றுகிறேன்னு சொன்னேன் அந்த விசாகு இருக்கிறத சாட்சிங்க இருக்கிறத உன்னைய மாத்தி என்ன பண்றான் அப்படின்னா அயோத்தின்னு பேர் வைக்கிறான் அப்போ வந்து பிற்காலத்தை இதை தான் வந்து ஒரு முக்கியமான சம்பவத்தை பார்க்கணும் அம்பேத்கருடைய மனைவி சவிதா அவர்கள் பம்பாயிலிருந்து ஊர்வலமாக புடைப்பார்கள் என்னன்னா இது புத்த சென்டர் வைணவத்துடைய சென்டரோ அல்லது ராமருக்குள்ள புனிதமான இடம் விஷ்ணுக்குள்ள இடமோ அயோத்தி கிடையாது எனவே இது வந்து புத்தா சென்டர் ஏன்னா மகாணத்திலிருந்து இது குறிப்பிடப்பட்டிருக்கு புத்தரங்க வந்து பல்லு தொலைக்கிட்டு குச்சி போட்டார் அது வந்து வளர்ந்து ஆறு மணி அடி ஏழு அடிக்கு இப்போ வந்திருக்கு அப்போ வந்து புத்தரங்க தங்கி இருக்கிறார் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டது ஏன்னு கேட்டீங்கன்னா வால்யூமில் சொன்னது கங்கை இப்போ இப்ப இருக்கிறதோ சரி நதிக்கரை அது வந்து இப்படி எல்லாம் பார்க்கும்போது இப்போ வால்மீல சொன்னதெல்லாம் எங்க வருதுன்னா வாரணாசி தான் அயோத்தின்னு கூறுப்படுது அது மட்டும் இல்ல ராமாயணத்தை பார்த்தோம்னா சமண ராமாயணம்னு இருக்கு பௌத்த ராமாயணம் இருக்கு பௌத்த ஜாத கதைகளை பார்த்தோம்னா இது எழுதப்பட்டது வால்மீ எழுதப்பட்டது அதுக்கு முன்னாடி ராம கதான்னு செவி வழியாக கர்ணப்பரம்பையில் வந்தது அப்படியெல்லாம் இருக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படி சொன்னா ராமாயணத்தை தோற்றுவா இதை பத்தியெல்லாம் சொல்லும்போது இடி ஆடிசி இலேட்டை பார்த்து எழுதப்பட்டது அப்படியெல்லாம் வந்து சுனிதி குமார் சாட்டர்ஜி பல அறிஞர்கள் வந்து ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க ஹெலன் ஆஃப் ட்ராய்க்கும் சீதையும் கடத்தப்பட்டு அங்கே எடுத்துட்டு போய் அதை மீட்டி இவர் கொண்டு வர்ற மாதிரி அப்படி எல்லாம் சொல்றதெல்லாம் உண்டு இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த இடம் அந்த காலகட்டத்தில் அங்க இந்து கோயில் கட்டப்படவில்லை அது மட்டும் இல்ல கோயிலுடைய தோற்றுவாயை நீங்கள் படித்தேன்னு சொன்னால் நான் இப்போ டெம்பிள் லேண்ட்ஸ் அண்ட் தமிழ்நாடுன்னு நான் எழுதி பிஹெச்டி வாங்கியிருக்கேன் ஹார்வேர்டில் அது ரெஃபரன்ஸ் செக்ஷனில் சவுத் ஏஷியாவில் இருக்குது அதில் நான் வந்து கண்டுபிடிச்ச நான் தொடர்ந்து பார்க்கும்பொழுதுன்னா இந்த இந்து கோயில்களே எப்படி வருதுன்னா புத்த விகாரையை பார்த்து தான் வருகிறது என்பதை நாம் கவனிக்கணும் கோயில்கள் வந்து பெரும்பாலும் எது முன்னோடி எதுன்னா புத்த விகாரைகள் அது மட்டும் இல்ல இந்து மடங்கள்ல இருக்கல கோட் ஆஃப் கான்டக்ட்ன்னு இருக்க இந்த கோட் ஆஃப் கான்டக்ட்ங்கிறது யாரு அப்படின்னா புத்தர் கொடுத்த வினய பிடகா அவர் சொன்னதுதான் ஒரு நாளைக்கு ஒரு ஊர்ல நைட்டுக்கு மேல தங்க கூடாது இப்படியெல்லாம் போய் கொண்டே இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கோட் ஆஃப் கான்டக்ட் யாருக்கு மடத்தில் உள்ளவர்கள் சொல்லப்பட்டது ஏன்னா புத்தர் சொன்னது அதனால இந்தியாவில் இந்து மடங்கள் அனைத்தும் அது வைணவ மடமாக இருக்கட்டும் சைவ மடமாகட்டும் அவருக்குள்ள மேனுவல் இருக்குல்ல கோட் ஆஃப் கான்டாக்ட் எப்படி நடந்துக்கலாம் அது யார் கொடுத்தது புத்தா கொடுத்தது புத்த மடங்களை விகாரையிலேருந்து கொண்டு வரப்படும் அதனால கோயில்கள் என்பதே அதெல்லாம் இந்த வந்தது அது மட்டுமல்ல சிவன் கோயில்கள் பெரும்பாலும் முன்னே என்னவா இருந்தது சமண கோயில்களாக இருந்தது இது வந்து மயிலை சீனி வேங்கடசாமி சமணமும் தமிழும் பௌத்தமும் தமிழும்ல மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார் நீங்க எங்குமே திருப்பதி கோயிலில் கூட அந்த சிலையில் உள்ளலாம் நீக்கி பார்த்தா அது புத்த சிலை அது வந்து எட்டாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டில் ராமானுஜர் தான் சங்கம் சக்கரம் கொடுத்தார் மொட்டை அடிக்கிற சம்பிரதாயம் திருப்பதியில இருக்க அது புத்த சம்பிரதாயம் வைண சம்பிரதாயம் இல்லை என்று சொல்கிறார்கள் எனவே வரலாற்றை உண்மையாக படித்தோம் என்று சொன்னால் இந்த சாதி மத சண்டைகளுக்கு வெறுப்புக்கு வழியே கிடையாது அதனால அம்பேத்கர் அவருடைய மனைவி சவிதா பாம்பையில் இருந்து புறப்பட்டு அயோத்திக்கு வந்தது நோக்கம் என்னன்னா அது புத்திஸ்ட் சென்டர் புத்தருக்கு உள்ள சமண பௌத்த மதத்துக்குள்ள புனிதத்துவம் அதை மீட்க வேண்டும் என்று வந்ததும் அவரே அந்த காலகட்டத்தில் உடனே அவங்க வந்து பைசாபாத்தில் அவங்கள அப்புறப்படுத்திடுறாங்க பைசாபுத் மாவட்டத்தில் அதனால இங்கே சுருக்கமாக நம்ம பார்க்க வேண்டியது நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும் இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று கூறி நாம் வந்து ராமர் கோயில் திறப்பு வந்து ஆதரித்து அதே அடுத்தது மசூதி வருகிறது அதையும் நாம் வந்து ஆதரித்து நம்ம வந்து அந்த செக்குலரிசம் சோசியலிசம் அப்படி என்பதை ஆதரித்து நாம் வந்து அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ தலைப்படுவோம் வணக்கம்